siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். முத்து, மீனா, ரவி, ஸ்ருதின்னு எல்லாரும் இங்கே மனோஜை கூப்பிட்டு ரோகிணிக்கு நீ சப்போர்ட்டாக இருக்கணும், ரோகிணி சம்பாதிக்கிற இந்த சம்பள பணத்தையும் அம்மா வாங்குறதெல்லாம் பெரிய தப்பு, அது மட்டும் இல்லாமல் ரோகிணி செஞ்ச தப்புக்கு எல்லார்கிட்டேயும் மன்னிப்பு கேட்டுட்டாங்க அப்படின்னு சொல்ல, அம்மா என்ன செஞ்சாலும் சரியாக தான் இருக்கும், நீங்கள் பேசுகிறதெல்லாம் நான் கேட்க மாட்டேன், ரோகிணிக்கு சப்போர்ட் பண்ணால் அம்மா என்னை விட் என்கிட்ட பேச மாட்டாங்க, என்னை விட்டு அம்மாவும் பிரியணும்னு நினைக்கிறீங்களா, என்னையும் அம்மாவையும் பிரிக்கிறதுக்காக தானே இப்படியெல்லாம் நீங்கள் பேசுகிறீங்க, நடக்கவே நடக்காது, நான் ரோகிணிக்கு என்றைக்கும் சப்போர்ட்டாக இருக்க மாட்டேன், எனக்கு என் அம்மா தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிடுறாரு மனோஜ். இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க முத்துவுக்கு கோபம் வருது. இந்த பார்லர் அம்மா இந்த மனோஜுக்கு எவ்வளோ உதவி செஞ்சுருக்காங்க, ஆனால் அவங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது இந்த மனோஜ் துணையாக நிற்க மாட்டேங்கிறானே, இப்படில இருக்கான் அப்படின்னு முத்து யோசிக்கிறாரு. இங்கே ஸ்ருதியும் ரவியும் வேலைக்கு கிளம்பி போகிறாங்க. அந்த சமயம் ஸ்ருதி ரவிக்கிட்ட சொல்கிறாங்க, வேலையெல்லாம் முடிச்சுட்டு நான் அப்படியே ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்துடுறேன், ஆனாலும் மனோஜ் கிட்ட எவ்வளோ எடுத்து சொன்னாலும் திருந்தவே மாட்டிக்கிறாருல்ல. ரோகிணியை பார்க்கும்போது ரொம்பவே பாவமாக இருக்குது ரவி. ஏன்னா வீட்டு வேலையை முன்னாடி மீனா மட்டுமே தனியாக நின்று செஞ்சிட்டு இருந்தாங்க. ஆனால் எந்த வேலையவும் செய்ய தெரியாத ரோகிணி இப்போ வீடெல்லாம் சுத்தம் செய்கிறது, வீடெல்லாம் துடைக்கிறது, கிச்சன் வேலையை பார்க்குறதுன்னு அத்தை சொல்கிற வேலையெல்லாம் செஞ்சுட்டு தான் வெளியில் பார்லர் வேலைக்கோ இல்லை மற்ற வேலைக்கோ போகிறாங்க தெரியுமா. அதுலேயும் அவங்க சம்பாதிக்கிற பணத்தையும் தராமல் இருந்தால் எப்படி? ரோகிணியை பற்றி நாம் யோசிக்கிற அளவு கூட உங்கள் அண்ணன் மனோஜ் யோசிக்க மாட்டேங்கிறாரே அப்படின்னு சொல்ல, அதுக்கு ரவி சொல்கிறாரு, அது அவங்க பிரச்சனை, எவ்வளவோ மனோஜ் கிட்ட எடுத்து சொல்லியாச்சு, நாம் ரோகிணிக்கு சப்போர்ட் பண்ணால் உடனே ரோகிணி என் விஷயத்தில் தலையிடாதீங்கன்னு சொல்லிடுறாங்க. மனோஜும் திருந்த மாட்டேங்கிறான். இதுக்கு மேலே நாம் என்ன செய்ய முடியும்? அண்ணாமலை நம்ம அப்பா கிட்ட தான் சொல்ல முடியும், வேற வழி இல்லை. அப்பாவாவது தெளிவாக ஏதாவது ஒரு முடிவெடுக்கிறாங்களான்னு பார்ப்போம் அப்படின்னு ரவி பேசிட்டு அங்கே ரெஸ்டாரண்ட்டுக்கு கிளம்புறாரு. இங்கே ஸ்ருதியும் அவங்க வேலைக்கு கிளம்பி போகிறாங்க. இங்கே ஸ்ருதி வேலைக்கு போனப்போ அவங்க அம்மா ஸ்ருதியை பார்க்கறதுக்காக அங்கே வந்திருக்காங்க. உடனே இங்கே ஸ்ருதி சொல்கிறாங்க, என்னம்மா வீட்டுக்கு வராமல் என்னை பார்க்க இங்கே வந்திருக்கீங்கன்னு கேட்க, நீ எப்படியும் வீட்டில் இருக்க மாட்டேன்னு நல்லா தெரியும், அந்த ரெஸ்டாரண்ட்டில் உங்களை பார்த்து பேசுனதுக்கப்புறமா நீயும் ஃபோன் பண்ணி பேசுறதில்ல, நானும் உன்னை பார்க்க வரதில்ல, அதனால தான் உன்னை பார்த்து பேசிட்டு போகலாமேன்னு வந்தேன். அப்புறம் ஸ்ருதி எப்படி இருக்க, வீட்டில் வேற எந்த பிரச்சனையும் இல்லைல்ல, நீ நல்லா தானே இருக்கேன்னு கேட்குறாங்க. அம்மா நான் ரொம்ப நல்லா இருக்கேன், ஆனால் வீட்டில் பிரச்சனை அதிகமாயிட்டே இருக்குமா அப்படின்னு கேட்க, அந்த முத்து மீனா வாழையான்னு கேட்குறாங்க. இல்லை இல்லை, ரோகிணியால் தாம்மா நிறைய பிரச்சனை வந்திருக்கு, நானே ஃபோன் பண்ணி வீட்டில் நடந்த எல்லாத்தையுமே சொல்லணும்னு நினச்சேன், ஆனால் அங்கே நடக்கிற பிரச்சனையில் மறந்துட்டேம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி என்ன பிரச்சனை அங்கே நடக்குது? அதுவும் அந்த ரோகிணியால், ரோகிணி பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு அந்த சம்மந்தி தான் விட்டு கொடுக்க மாட்டாங்களே அப்படின்னு கேட்க, அம்மா இப்போ அதெல்லாம் எல்லாம் மாறிடுச்சுமா, ரோகிணி எவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சிருக்காங்கன்னு உங்களுக்கே தெரியாது, அதெல்லாம் சொன்னால் நீங்களே தாங்கிக்க மாட்டீங்க, அப்படி செஞ்சுட்டாங்க ரோகிணி. ஏற்கனவே இங்கே அண்ணாமலை மாமாவுக்கு தர வேண்டிய இருபத்தேழு லட்ச ரூபா பணத்தை அந்த ஜீவா தந்ததை வீட்டில் சொல்லாமல் அந்த பணத்தை வச்சு தான் மனோஜுக்கு கடை ஆரம்பித்து கொடுத்தாங்கன்னு அத்தைக்கு தெரிஞ்ச உடனே எல்லாரும் முன்னாடியும் வெளுத்து வாங்கினாங்க. இதெல்லாம் உங்களுக்கு தெரியும்ல, அதுக்கப்புறமாவும் பொய் சொல்ல மாட்டாங்கன்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் இந்த ரோகிணி சொன்னது எல்லாமே பொய்மா. மனோஜை கல்யாணம் பண்ணுறதுக்காக தான் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு, சொத்து வரப்போகுது, பணம் வரப்போகுது, என் அப்பா மலேசியாவில் இருந்தார், மலேசியா மாமா மூலமாக எனக்கு எல்லாமே வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது எல்லாமே பொய். அதெல்லாம் முத்து மீனாவால் வீட்டில் உள்ளவங்களுக்கு தெரிய வந்துருச்சு. வசமாக மாட்டிக்கிட்ட ரோகிணியை விஜயாத்தை வெளுத்து வாங்கி வீட்டை விட்டே வெளியில் அனுப்பிட்டாங்க. நீ இந்த வீட்டில் மருமகளாக இருக்கக்கூடாது, மனோஜ் கூட ஒன்று சேர்ந்து வாழக்கூடாதுன்னு திட்டி அனுப்பிட்டாங்க. அப்புறம் பாட்டி வந்துதாம்மா இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வச்சாங்க. இப்போ ரோகிணி வீட்டில் தான் இருக்காங்க. ஆனால் வீட்டு வேலையை செஞ்சுக்கிட்டு விஜயாத்தை சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு இருக்காங்கம்மா. இந்த பிரச்சனை வந்ததுக்கு அப்புறமா ரோகிணி வெளியில் வேலைக்கு கூட போகலை, வீட்டு வேலையை மட்டும்தான் செஞ்சுட்டு இருந்தாங்க. நான் தான் என் ஃப்ரெண்டு மூலமாக ஒரு மேக்கப் ஆர்டர் கிடைக்கிதுன்னு சொல்லி அவங்களுக்கு அந்த வேலையவும் கொடுத்தேன். இப்போதாம்மா பார்லருக்கே போகிறாங்க. அது மட்டும் இல்லை, பார்லரோட ஓனராக இருக்கேன்னு ரோகிணி அந்த பேச்சு பேசுனாங்கல்ல, இப்போ அவங்க ஓனர் இல்லைம்மா, அங்கே வெறும் ஸ்டாஃபாக தான் வேலை பார்க்குறாங்க. ஏதோ பணம் தேவை இருந்ததுன்னு அதை அந்த பார்லர்லையும் கொடுத்து பணத்தை வாங்கிட்டாங்களாம். அந்த விஷயத்த கூட மறைச்சிருக்காங்கம்மா. இப்படி பொய்க்கு மேலே பொய் சொல்லி ஏமாத்தின ரோகிணி மேலே கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்லாமல் மதிப்பும் மரியாதையும் இல்லாமல் நடத்திட்டு இருக்காங்க இங்கே விஜயாத்தை. இதெல்லாம் சொல்லலாம் தான் நினச்சேன். சரி, அதான் இப்போ வந்திருக்கிறியே, இப்படி பிர இப்படி பிரச்சனை நடக்கும்போது நான் எங்கம்மா ஃபோன் பண்ணி பேசுறது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு சுதாவும், என்ன ஸ்ருதி சொல்லிட்டு இருக்க, அப்போ அந்த ரோகிணி பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு இல்லையா? அப்போவே நினச்சேன் ஏதோ இவ பொய் சொல்கிறான்னு. அதான் தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷன் அப்போ கூட தன்னுடைய அப்பா வரதா சொல்லி ஏமாத்தினால ரோகிணி, அதை கூட உங்கள் அத்தை கேள்வி கேட்டு நல்லா வெளுத்து வாங்கினாங்க. அப்பத்துலேருந்து எனக்கு சந்தேகம்தான், ஏ ரோகிணியோட அப்பா அம்மா சொந்தக்காரங்க குடும்பத்தில் உள்ளவங்கன்னு யாரை பற்றியுமே தெரியாமல் மனோஜுக்கு எதுக்காக தான் இந்த சம்மந்தி இப்படி ஒரு கல்யாணம் பண்ணி வச்சாங்க? குடும்பத்தையே ஏமாத்தின ரோகிணி போனா போதும் தானே அப்புறம் விட முடியும். அந்த ரோகிணி மேலே ஏன் அப்புறம் சம்மந்திக்கு கோபம் இல்லாமையா இருக்கும் அப்படின்னு கேட்க, என்னதான் இருந்தாலும் ரோகிணி பாவந்தனமாக சம்பாதிக்கிற பணத்தையும் விஜயாத்துக்கிட்ட கொடுக்கணும்னு சொல்லி அவங்க கிட்ட இருக்க கார்டெல்லாம் வாங்கிட்டாங்கம்மா. இதெல்லாம் பார்க்க ரொம்பவே பாவமாக இருந்தது. மனோஜ் கிட்ட சொன்னால் ரோகிணிக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேன்னு விஜயாத்த பேசுறதையே கேட்டுக்கிட்டு சப்போர்ட் பண்ணாமையே இருக்காருமா அப்படின்னு நடந்த எல்லாத்தையுமே சொல்லும்போது சுதா நினைக்கிறாங்க, இதுதான் சரியான சமயம், நாம ஏன் சும்மா இருக்கணும், ஏன் நம்ம அமைதியாக இருக்கணும்? ரோகிணி இவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சிருக்கா, ஏதோ அந்த பணத்தை எடுத்தப்பவே ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு நம்மளை கொஞ்சம் கூட மதிக்காமல் பேசினால அந்த ரோகிணி. இப்போ சரியான சமயம், எல்லாரும் முன்னாடி அவளை அவமானப்படுத்தணும், அதனால் சம்மந்தியோட வீட்டுக்கு போயாகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. உடனே ஸ்ருதியும், அம்மா நீ வீட்டுக்கு தானே போகிற அப்படின்னு கேட்க, இல்லை இல்லை உன்னை பார்த்தா மட்டும் போதுமா, சம்மந்தியை பார்க்க வேண்டாமா, உன் வீட்டுக்கு தான் போகிற ஸ்ருதின்னு சொல்ல, கொஞ்ச நேரம் இருமா, நானும் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வரேன், ரெண்டு பேரும் சேர்ந்தே போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே சுதாவும் ஸ்ருதியும் விஜயாவோட வீட்டுக்கு போகிறாங்க. விஜயா ரோகிணி கிட்ட அந்த வேலையை செய் இந்த வேலையை செய்யின்னு வீட்டு வேலையெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ரோகிணியும் வேற வழி இல்லாமல் விஜயா மேலே உள்ள கோவத்தை காமிக்க முடியாமல் வீட்டு வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்காங்க. இங்கே ரோகிணி சொல்கிறாங்க, அத்தை வெளியில் கொஞ்சம் வேலை இருக்குது, ஒரு கிளைண்ட்டை பார்க்க போகணும், இப்படி வீட்டு வேலையவே செஞ்சிட்டு இருந்தா என் வேலையை எப்படி பார்க்குறது?
நான் சம்பாதிச்சாதான் நீங்கள் அந்த பணத்தை எடுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. போதும் போதும், என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும். இத்தனை நாள் நீ சம்பாதிச்ச பணம் எல்லாம் இதில் தான் இருக்குது. நான் பார்வதியை கூட்டிகிட்டு போய் உன்கிட்ட இருக்க பணத்தெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுவேன் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சமயம் இங்கே ஸ்ருதியோட அம்மா வரதை பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷமாக விஜயா, வாங்க சம்மந்தி வாங்க, ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கீங்க, மீனா சீக்கிரமாக காஃபி எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்ல உடனே இங்கே மீனா இல்லாத வெளியில் வேலைக்கு போயிருக்காங்க, பூ கொடுக்க போயிருக்காங்கன்னு ரோகிணி சொல்ல, அதான் நீ இருக்கல்ல, போய் காஃபியெல்லாம் போட்டு எடுத்துகிட்டு வா, சம்மந்தி வந்திருக்காங்க, பார்த்துட்டு அமைதியாக நிற்கிற அப்படின்னு ரோகிணியை திட்டுறாங்க. உடனே சுதாவும், என்ன சம்மந்தி உங்கள் பணக்கார வீட்டு மருமகளை ரோகிணியை போய் வேலை சொல்லிகிட்டு இருக்கீங்க, அதுவும் ரோகிணி எனக்கெல்லாம் காஃபி கொண்டு வந்து கொடுப்பாங்களா, ரோகிணி உங்கள் மருமகன்னு ரொம்ப பெருமையாக பேசுவீங்க, தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுவீங்களே, இப்போ என்ன ஆச்சுன்னு கேட்க உடனே ஸ்ருதி சொல்கிறாங்க, அம்மா நான் தான் சொன்னேன்லம்மா, அவங்க பொய் சொல்லி ஏமாத்துனதுனால வீட்டு வேலையெல்லாம் ரோகிணி தாம்மா செய்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது கிச்சனுக்கு போன ரோகிணி திரும்பி பார்த்து ஸ்ருதியவும் அவங்க அம்மாவையும் முறைக்கிறாங்க. வேணும்னே தான் இந்த ஸ்ருதியோட அம்மா இங்கே வந்திருக்காங்க, என்னை அவமானப்படுத்த தான் வந்திருக்காங்கன்னு நல்லா தெரியுது, இன்னைக்கு என்ன பேச போகிறாங்களோ தெரியலையே அப்படின்னு கிச்சனுக்கு போன ரோகிணி ரொம்ப கோவமாக அவங்களுக்கு பிடிக்காம அந்த காஃபியெல்லாம் போடுறாங்க. மறுபடியும் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அவங்க ரோகிணி வந்து காஃபி கொடுத்துட்டு தன்னுடைய ரூமுக்கு போகும்போது இங்கே ஸ்ருதியோட அம்மா சொல்கிறாங்க, ஏமா ரோகிணி கொஞ்சம் நில்லுமா, ஒன்றை பார்த்து தான் பேசிட்டு போகலாமேன்னு வந்தேன், ஃபோனில் ஏதாவது கேள்வி கேட்டால் உடனே திட்டி அவமானப்படுத்தி பேசுகிற, அதான் நேரில் உன் மாமியார் முன்னாடியே உன்னை நிற்க வச்சு கேள்வி கேட்கணும்னு நினச்சேன். ஆமாம் இந்த வீட்டுக்கு மூத்த மருமக தானே நீ, பொறுப்பாக நடந்துப்பேன்னு பார்த்தா பொய் சொல்லி ஏமாத்திருக்க, இதெல்லாம் சரியாம்மா, நீ செஞ்சதெல்லாம் தப்பு கிடையாதா? அதுவும் நம்ம சம்மந்தி உன் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தாங்க, அவங்கள ஏமாத்த எப்படிம்மா உனக்கு மனசு வந்தது அப்படின்னு விஜயாவுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி ரோகிணியை அவமானப்படுத்தி பேச ஆரம்பிக்கிறாங்க ஸ்ருதியோட அம்மா. ஆனால் ரோகிணி பதில் பேசாமல் விஜயாவே பார்த்துட்டு நிற்கிறாங்க. உடனே இங்கே சுதா கேட்குறாங்க, என்ன ரோகிணி நான் கேள்வி கேட்குறேன், இதே ஃபோனில் பேசியிருந்தா அவ்வளோ பேச்சு பேசுவியே, இப்போ என்ன உன் மாமியார் முன்னாடி அமைதியாக நிற்கிற, பேசுமா, அதான் கேள்வி கேட்குறேன்ல அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ரோகிணி ஏற்கனவே விஜயா மேலே இருந்த கோவத்தில் சுதாவை கி சுதா கிட்ட சொல்கிறாங்க, நான் ஒன்று சொல்கிறேனேன்னு தப்பாக நினைக்காதீங்க, நான் அவமானப்பட்டு நிற்கிறதும் இல்லை நான் என் குடும்பத்தில் உள்ளவங்களை ஏமாத்துறதும் இந்த பிரச்சனையில் நீங்கள் ஏன் தலையிடுறீங்க? அது மட்டும் இல்லை, என்ன கேள்வி கேட்க நீங்கள் யார்? எங்கள் வீட்டு விஷயத்தில் வந்து நீங்கள் தலையிடுறது எனக்கு பிடிக்கல. அதுவும் என்னை பற்றி நீங்கள் கேள்வி கேட்கவே வேண்டாம். உங்கள் பொண்ணை பார்க்க வந்தீங்கன்னா பார்த்துட்டு போங்க, இல்லை உங்கள் சம்மந்திக்கிட்ட பேச வந்தீங்கன்னா பேசிட்டு போங்க. என்னையே நிற்க வச்சு கேள்வி கேட்குறீங்க? என்ன கேள்வி கேட்குற உரிமையும் உங்களுக்கு இல்லை, தகுதியும் இல்லை. நான் ஏதாவது தப்பு செஞ்சால் என்னை திருத்தவோ இல்லை என்ன ஏதுன்னு கேள்வி கேட்கவோ என் மாமியார் இருக்காங்க, அவங்க பார்த்துப்பாங்க, நீங்கள் உங்கள் வேலையை பார்க்குறீங்களா அப்படின்னு விஜயா முன்னாடியே சுதாவை கேள்வி கேட்டு திட்டுறாங்க ரோகிணி. இதை பார்த்துட்டு இருந்த இங்கே விஜயாவும், ரோகிணி என்ன பெரியவங்கன்னு கூட பார்க்காம மதிப்பும் மரியாதையும் இல்லாமல் இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்க, இங்கே ஸ்ருதியோட அம்மா கேட்குற கேள்வியில் என்ன தப்பு இருக்குது? நீ என்னை ஏமாத்தின தானே, பொய் சொல்லி எங்களை நம்ப வச்சு குடும்பத்தையே ஏமாத்தினவ தானே நீ, அதனால தான் எல்லாரும் கேள்வி கேட்குறாங்க. உன்னை பற்றி தெரிஞ்சுக்கிட்டவங்க கேள்வி கேட்டால் பதில் சொல்லு, அதை விட்டுட்டு நீ மறுபடியும் இப்படி அவங்கக்கிட்ட இப்படிலாம் பேசுறது ரொம்ப தப்புன்னு சொல்கிறாங்க. உடனே எங்கள் சுதா சொல்கிறாங்க, விடுங்க சம்மந்தி, இந்த ரோகிணி என்ன திருந்தவா போறா? சரி ரோகிணி, அதெல்லாம் இருக்கட்டும், உன் அம்மா அப்பா எங்கே இருந்தாங்க, ஏன் இப்படி பொய் சொன்ன? நீ பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு நான் கூட நம்பிட்டேன் தெரியுமா? பரவாயில்ல, மீனா தான் இந்த வீட்டில் பூ கொடுக்குறா, ஏதோ வசதி இல்லாத குடும்பத்திலேருந்து வந்தவன்னு நினச்சேன். ஆனால் அவளை விட நீ வசதி இல்லாத குடும்பத்திலேருந்தா வந்திருக்கியா? அப்போ மீனா மாதிரி தான் நீயுமா? பரவாயில்ல, ஒன்னெல்லாம் மதிச்சு நான் என்னென்னவோ உனக்கு உதவி செய்யலான்னு தான் நினச்சேன். ஏன் மனோஜோட கடையில் நான் வந்து நிறைய பொருளெல்லாம் வாங்கலாம்னு நினச்சேன். இப்படி குடும்பத்தையே ஏமாத்தினவ கடைக்கெலாம் நான் என்றைக்கும் வரமாட்டேன். அது மட்டும் இல்லாமல் பொய் சொல்லி ஏமாத்தின உன் குடும்பத்தை பற்றி இப்பயாவது சொல்ல, உன் குடும்பத்தில் உன் அம்மா அப்பா எங்கே இருந்தாங்க, எங்கே படித்த, எந்த உண்மையும் சொல்லாமல் இன்னும் மறைச்சிட்டே இருந்தா உன் மேலே எப்படிம்மா எங்களுக்கு நம்பிக்கை வரும் அப்படின்னு கேள்வி கேட்க விஜயா சொல்கிறாங்க, இதே தான் சம்மந்தி நானும் கேட்குறேன். இத்தனை நாள் உன் குடும்பத்தில் யார் இருந்தாங்க, என்ன ஏதுன்ற உண்மையை நீ சொல்லலை, இப்பயும் அமைதியாக இருக்கிறியன்னு கேட்டால் நான் தான் இனி பொய் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டேன்ல, இனி உண்மையை மறைக்க எதுவுமே இல்லைன்னு சத்தியமும் பண்ணிட்டேன், என்னை இப்படி கேள்வியெல்லாம் கேட்காதீங்கன்னு சமாளிக்கிறா. அதனால தான் நானும் மனோஜும் இவளை நம்ப தயாராகவே இல்லைன்னு வேலை செஞ்ச அந்த சம்பள பணத்தை கூட இப்போ நான் வாங்கிடுறது அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லதாக செஞ்சீங்க சம்மந்தி, இந்த ரோகிணியெல்லாம் நம்பவே நம்பாதீங்க, என்ன பேச்சு பேசுகிறா பாருங்க, தப்புக்கு மேலே தப்பு செஞ்சுட்டு அப்படின்னு சொல்ல ரோகிணி ரொம்ப கோவமாக சுதா கிட்ட சொல்கிறாங்க, இதுக்கு மேலே ஏதாவது பேசுனீங்கன்னா உங்களுக்கு மரியாதை இருக்காது. ஏற்கனவே என் மாமியார் இன்னும் என்னை மன்னிக்காம எல்லாரும் முன்னாடியும் திட்டுறாங்க, வேலை சொல்லி அவமானப்படுத்துகிறாங்க. நானே என்ன செய்யன்னு தெரியாமல் இந்த வீட்டில் இருந்துட்டுருக்கேன். இதுலையும் நீங்கள் வீடு தேடி வந்து இப்படி அவமானப்படுத்துறீங்களான்னு கேட்க உடனே ஸ்ருதியும், ரோகிணி என்ன பேசுறீங்க நீங்கள்? எங்கள் அம்மா கேள்வி தானே கேட்டாங்க, இதில் என்ன தப்பு இருக்குது? உங்கள் அம்மா அப்பா யார், உங்கள் குடும்பத்தில் யாரெல்லாம் இருக்கிறாங்க, நீங்கள் எங்கே படிச்சீங்கன்னு உங்களை பற்றின விவரத்தை கேட்டால் நீங்கள் இப்போ வரைக்கும் உண்மையை சொல்லியிருக்கீங்களா? எனக்குன்னு அம்மா யாரும் இல்லை, அப்பா யாரும் இல்லைன்னு சொல்கிறீங்களே, நீங்கள் எங்கே இருந்தீங்கன்னு கூட இப்போ வரைக்கும் எங்களுக்கு தெரியல. அதான் சந்தேகப்பட்டு எங்கள் அம்மா கேள்வி கேட்குறாங்க. எனக்கு நீங்கள் இப்படி பே என்ன என்கிட்ட இப்படி பேசினாலும் பரவாயில்ல, எங்கள் அம்மா கிட்டேயும் இப்படி பேசுகிறீங்க, தப்பு ரோகிணி. நீங்கள் செஞ்சது ஏற்கனவே பெரிய தப்பு, இதில் வீடு தேடி வந்த எங்கள் அம்மாவை அவமானப்படுத்துறீங்க, பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். தப்பு செஞ்சவங்கக்கிட்ட இப்படி தான் கேள்வி கேட்பாங்க, நீங்கள் தான் பொறுமையாக பதில் சொல்லணும். என்னவோ பொறுமையே இல்லாமல் பேசிகிட்டு இருக்கீங்க, அப்போ நீங்கள் தப்பு செய்யாமல் இருந்திருக்கணும், புரியுதா? குடும்பத்தையே ஏமாத்தினவன் உங்ககிட்டலாம் மதிப்பு மரியாதையை நாங்கள் எதிர்பார்க்க முடியுமா? இன்னும் என்னெல்லாம் பொய் சொல்லியிருக்கீங்களோ தெரியல. அம்மா இதுக்கு தான் சொன்னேன், இங்கே வராத, ரோகிணியை பார்க்க வேண்டாம், பேச வேண்டான்னு. நீ தான் ஏதோ சம்மந்திக்கிட்ட பேசணும்னு வந்த. இந்த ரோகிணி பாத்தியாமா, குடும்பம்னா என்னன்னே தெரியாது இவங்களுக்கு, அதனால தான் நீ பேசுறத கூட கேட்க முடியாம இந்த பேச்சு பேசுறாங்க. ரோகிணி ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்கோங்க, நீங்கள் தேவையில்லாமல் என் அம்மா கிட்ட அதுவும் ஏன் முன்னாடி இப்படிலாம் பேசுனீங்கன்னா நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். தப்பு செஞ்சால் நீங்கள் தான் தலை குனிஞ்சு நிற்கணும். கேள்வி கேட்குற எங்ககிட்ட நீங்கள் பதில் சொல்லி தான் ஆகணும். நாங்கள் ஒன்றும் தப்பு செய்யலை உங்களை பார்த்து பயப்படுறதுக்கோ இல்லை உங்ககிட்ட கேள்வி கேட்க தயங்கி நிற்கிறதுக்கோ. புரியுதா? இப்போ தான் புரியுது. நான் முத்து மீனான்னு எல்லாரும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணோம். ஆனால் நீங்கள் திருந்த மாட்டீங்க ரோகிணி, திமிராக தான் பேசுகிறீங்க. இதுலேயும் விஜயாத்தை உங்களை நம்பாமல் உங்கள் சம்பள பணத்தை கூட வாங்கிடுறாங்க. ஆனால் நீங்கள் மற்றவங்க கிட்ட கொஞ்சம் கூட மரியாதை இல்லாமல் நடந்துக்கிறீங்கல்ல. உங்களுக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். இன்னொரு முறை என் அம்மா முன்னாடி இப்படிலாம் எதிர்த்து பேசுகிற வேலை வச்சுக்கிட்டீங்கன்னா அப்புறம் நானே பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். இந்த வீட்டோட மூத்த மருமகன்லாம் பார்க்க மாட்டேன். விஜயாத்தை முன்னாடியே பலார் பலார்னு வெளுத்து வாங்கிட்டு போயிட்டே இருப்பேன். புரியுதா? தப்பு செஞ்ச நீங்கள் பொறுமையாக இருப்பீங்கன்னா எல்லார்கிட்டையும் என்னென்னவோ பேசிகிட்டு இருக்கீங்க, மரியாதை இல்லாமல் நடத்துறீங்க. அம்மா நீ முதல்ல கிளம்புமா அப்படின்னு சொல்ல சுதாவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னதான் இந்த ரோகிணி எதிர்த்து பேசினாலும் முன்ன மாதிரிலாம் இல்லாமல் சம்மந்தி ரோகிணியை கொஞ்சம் கூட மதிக்கிறது இல்லை. வீட்டு வேலையெல்லாம் செய்ய வச்சு அவமானப்படுத்தி வெளுத்து வாங்குறத பார்க்க ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. அப்போ இந்த வீட்டில் மூணு மருமக இருந்தாலும் என் பொண்ணு தான் உண்மையாகவே பணக்கார வீட்டிலேருந்து வந்திருக்கா. அதனால் இனி சம்மந்தி கண்டிப்பாக எல்லா மதிப்பு மரியாதையும் ஸ்ருதிக்கு மட்டும்தான் தருவாங்க. நாளைக்கே ஸ்ருதிக்கு தேவையான பணம் நகைன்னு எல்லாத்தையுமே கொண்டு வந்து தரதா சொல்லணும். அப்போதான் ஸ்ருதிக்கு இன்னும் மதிப்பு மரியாதையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, சம்மந்தி நான் தப்பாக நினைக்கல சம்மந்தி, நாளைக்கே இங்கே ஸ்ருதிக்கு நான் கொஞ்சம் பணம் நகையெல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்ல இங்கே விஜயாவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரோகிணியை பார்த்து முறைக்கிறாங்க. பாத்தியா, உண்மையான பணக்கார வீட்டிலேருந்து வந்தாதான் இந்த இந்த மாதிரி பணம் நகையெல்லாம் கிடைக்கும். உன்னை நம்பி நான் ஏமாந்தது மட்டும்தான், வேற ஒன்றும் கிடையாது. போ போ போய் வேற ஏதாவது வேலை இருந்தா பாரு அப்படின்னு சொல்லிட்டு, ஏமா ஸ்ருதி நீ ஜூஸ் எல்லாம் கொண்டு வந்து கொடுக்க சொல்லட்டுமாமா ரோகிணியை? பாத்தியா உன் அம்மா உனக்கு தேவையானதெல்லாம் செய்கிறேன்றாங்க. ஆனால் இந்த ரோகிணிக்கு இப்படியெல்லாம் கிடைக்கணும்னு நம்பி நான் ஏமாந்து போயிட்டேன் சம்மந்தி, அதனால தான் ரோகிணியை பார்க்கவே எனக்கு பிடிக்கலன்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல நான் நாளைக்கு வரேன் ஸ்ருதி அப்படின்னு சொல்லிட்டு சுதா ரொம்ப சந்தோஷமாக அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. ரூமுக்கு போன ரோகிணி ரொம்பவே அழுகுறாங்க. விஜய் அத்தைக்கும் இந்த மனோஜுக்கும் எவ்வளோலாம் நான் உதவி செஞ்சுருக்கேன், ஆனால் வீட்டுக்கு வந்தவங்க முன்னாடி என்னை எவ்வளோ திட்டுறாங்க. இதுலேயும் ஸ்ருதி அவங்க அம்மாவுக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணுறா. நான் என்னவோ பணம் கொடுக்காத மாதிரில நடத்துகிறாங்க, என் சம்பள பணத்தை கூட வாங்கிக்கிறாங்க இந்த விஜயாத்தை. ஆனால் மதிப்பு மரியாதையும் கிடைக்க மாட்டேங்குது. இந்த வீட்டில் இருக்க வர வர பிடிக்கல, பேசாமல் என் அம்மா கூடயே இருந்துடலான்னு தோணுது. இப்போ தான் புரியுது, என் பையனையும் என் அம்மாவையும் பிரிஞ்சு இந்த வீட்டுக்கு வாழ வந்தது பெரிய தப்பு. என்னைக்கு என்னை பற்றின உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு விஜயாத்தை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனாங்களோ அப்போவே இந்த குடும்ப குடும்பம் சரியில்லை, இந்த மறுபடியும் இந்த வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு நான் தெளிவாக ஒரு முடிவெடுக்கணும். மனோஜுக்காகவும் மனோஜ் கூட வாழணுன்ற ஆசையிலையும் திரும்பி வந்தேன்ல, அதனால தான் இப்படி நான் அனுபவிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கண் கலங்கி நான் சம்பாதிக்கிற பணத்தையும் வாங்கிக்கிறாங்க. இந்த வீட்டில் எனக்கு முன்னாடி மாதிரி எந்த மதிப்பும் மரியாதையும் இல்லையே அப்படின்னு ரொம்பவே அழுகுறாங்க. இங்கே ரோகிணி ரூமில் அழுதுட்டு இருக்கிறத பார்த்த விஜயா சொல்கிறாங்க, என்ன ரோகிணி மனசு ரொம்ப வேதனையாக இருக்கா, அவமானப்பட்டு நிற்க கஷ்டமாக இருக்கான்னு கேட்குறாங்க. அத்தை இல்லை, என்னை தப்பாக நினைக்காதீங்க. நீங்கள் கேட்ட மாதிரியெல்லாம் பணத்தை வாங்கி தானே கொடுத்தேன், ஏற்பாடு பண்ணி கொடுத்தேன்ல. ஆனால் நீங்கள் ஏன் அத்தை என்னை தப்பாக நினைக்கிறீங்க? இன்னும் என்னை மன்னிக்க மாட்டீங்களா? உங்களால் மனோஜ் கூட என்கிட்ட பேச மாட்டேங்கிறாரு. வீட்டுக்கு வர உங்கள் சம்மந்தி அந்த ஸ்ருதியோட அம்மா அவங்க முன்னாடி என்னை எல்லாரும் திட்டுறீங்களே, அவங்க என்னை பற்றி என்ன நினைப்பாங்க? நான் தப்பு செஞ்சேன்தான், ஆனாலும் இந்த வீட்டோட மருமக தானே, நீங்களாவது என்னை புரிஞ்சிக்க வேண்டாமா? ஸ்ருதி ஒரு பக்கம் திட்டுறாங்க, நீங்கள் ஒரு பக்கம் திட்டுறீங்க, நான் எப்படி இந்த வீட்டில் சந்தோஷமாக இருக்கிறது அப்படின்னு அழுகுறாங்க. உன்னை யார் சந்தோஷமாக இருக்க சொன்னது? நீ தப்புக்கு மேலே தப்பு செய்வ, பொய் சொல்லி ஏமாத்துவ, அப்புறம் மனோஜ் கூட சந்தோஷமாக வாழணும்னு திரும்பி வருவ. உன்னெல்லாம் நாங்கள் ஏற்றுக்கணுமா? ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்க, நீ என்னை ஏமாத்துறதுக்கு தான் இப்போ அழுதுகிட்டே நிற்கிற. என்னைக்கும் நான் உனக்கு சப்போர்ட் பண்ணவே மாட்டேன். அதுதான் இந்த ஸ்ருதியோட அம்மா சொன்னாங்க பார்த்தியா, உன்னோட அப்பா யாரு, அம்மா யாரு, எங்கே இருந்தாங்கன்னு. இந்த கேள்விக்கெலாம் நீ இன்னைக்கு வரைக்கும் பதில் சொல்லலை. அப்புறம் எப்படி நான் உன்னை வந்து நம்ப முடியும்? எப்படி உன்னை மன்னிச்சு மருமகளாக ஏற்றுக்க முடியும்? ஏதோ பொய் சொல்லி சமாளிக்கிற, ஆனால் பெரிய உண்மையை மறைக்கிறேன்னு மட்டும் எனக்கு நல்லா தெரியும். வீட்டில் உள்ள மற்றவங்க உன்னை நம்பலாம், ஆனால் நான் என்னைக்கும் உன்னை நம்ப மாட்டேன். பணம் கொடுக்குறியா? பணம் கொடுக்கறது நீ சம்பாதிக்கிற, அதனால உன் பணத்தை வாங்குற. இத்தனை நாள் பொய் சொன்னல நான் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு, அதுக்காக தான் நீ சம்பாதிக்கிற பணத்தை நான் வாங்குறேன். வேற யாருக்கும் கொண்டு போய் நீ இந்த பணத்தை கொடுத்துடக்கூடாதே, அதான் மனோஜோட கடப்பக்கமே நீ போகக்கூடாதுன்னு உன்னை நம்பாமல் நான் இப்படிலாம் செஞ்சிட்ருக்கேன். வேணும்னா இந்த வீட்டில் இரு, வேண்டான்னா போயிட்டே இரு. நீ போனாலும் நானும் மனோஜும் கவலைப்படவும் மாட்டோம், கஷ்டப்படவும் மாட்டோம், உன்னை தேடி வரவும் மாட்டோம். அதை மட்டும் மனசில் வச்சுக்க. அந்த மீனா கூட பூ கொடுக்கறது மட்டும் இல்லாமல் டெக்கரேஷன் ஆர்டர் செய்கிறா. இந்த டெக்கரேஷன் ஆர்டரில் மீனாக்காக வேலை செய்ய நிறைய பேர் இருக்காங்க. அவள் மற்றவங்களுக்கு சம்பளம் கொடுக்குற ஒரு இடத்துல இருக்கா. ஆனால் நீ இந்த பார்லரோட ஓனர் ஆகணும்னு ஆசைப்பட்ட உனக்காக பணத்தை ஏற்பாடு பண்ணி கொடுத்தேன். அந்த பார்லரை கூட வேற யாருக்கோ கொடுத்துட்டு பணத்தை வாங்கியிருக்க. இப்படி எனக்கு தெரியாமல் ஒவ்வொரு வேலையாக திட்டம் போட்டு செஞ்சுருக்கியே, உன்னெல்லாம் எப்படி நான் மதிச்சு மருமகளாக ஏற்றுக்க முடியும்? மனோஜ் அப்படிதான் உன்கிட்ட பேசாமல் இருப்பான், நீயும் அப்படிதான் இருக்கணும். இந்த வீட்டில் நீயும் மனோஜும் சேர்ந்து சந்தோஷமாக வாழவே கூடாது. பிடிக்கலையா மனோஜை பிரிஞ்சு போயிட்டே இரு. மனோஜா இனியாவது சந்தோஷமாக இருக்கட்டும். இன்னும் உன்னை நம்பி நம்பி ஏமாறுறதை விட உன்னை கண்டுக்காம நம்பாம இருக்கிறது தான் சரின்னு நானும் மனோஜும் முடிவெடுத்துட்டோம். புரியுதா? நீ செஞ்ச தப்புக்காகவும் சொன்ன பொய்க்காகவும் தான் இப்படி அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு அழுதுட்டு நிற்கிற. இதில் நியாயம் வேற கேட்குறியா? என்கிட்ட என் முன்னாடி நின்று பேசவே உனக்கெல்லாம் தகுதி இல்லை. உன்னெல்லாம் தலையில் தூக்கி வச்சு கொண்டாடின பாரு, என்ன சொல்லணும். இந்த வீட்டுக்கு நீ தான் மருமகளாக வரணும்னு ஆசைப்பட்டு வீட்டில் உள்ள எல்லாரையும் எல்லார்கிட்டையும் எதிர்த்து பேசி உனக்கு சப்போர்ட் பண்ணல, அதான் நான் செஞ்ச பெரிய தப்பே. போ போ, எனக்கு காஃபி போட்டு கொண்டு வா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. விஜயா இப்படி பேசிட்டு போனதை கேட்டு தாங்க முடியாத ரோகிணி, அப்போ மனோஜ் கூட நான் சந்தோஷமாக வாழ முடியாதா? என் அம்மா அப்போவே சொன்னாங்க, பொய் சொல்லி உன் வாழ்க்கையை ஆரம்பிக்காத, உண்மையெல்லாம் தெரிஞ்சா அப்புறம் அவங்க முன்னாடி நீ அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிற்கணும், அந்த வாழ்க்கையும் உனக்கு நிலையாக இருக்காதுன்னு. எதை பற்றியும் யோசிக்காம பொய் சொன்னாலும் பரவாயில்ல, மற்றவங்கள ஏமாத்தினாலும் பரவாயில்ல, மனோஜ் கூட சந்தோஷமாக வாழணும்னு ஆசைப்பட்டேன்ல, அதனால தான் இப்படி ஒரு நிலமை. யாரை நம்பி இந்த வீட்டுக்கு வந்தனோ அந்த மனோஜே என்னை கண்டுக்காம என்கிட்ட பேசாமல் எனக்கு சப்போர்ட் பண்ணாமல் இருக்காரே, அப்புறம் எப்படி விஜயாத்தை என்னை மருமகளாக ஏற்றுப்பாங்க? இந்த வீட்டில் நான் இன்னும் என்னெல்லாம் அனுபவிக்க போகிறேனோ தெரியலையே. நான் மனோஜ் கூட ஒன்று சேர்ந்து வாழக்கூடாதுன்னு விஜயாத்தை நினைக்கிறாங்க. அப்படி நான் சந்தோஷமாக வாழணும்னா இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, நீ வீட்டை விட்டு வெளியில் போனாலும் நாங்கள் யாரும் கவலைப்பட மாட்டோம்னு சொல்கிறாங்களே, இப்படி ஒரு நிலைமை எனக்கு இங்கே வரும்னு எதிர்பார்க்கவே இல்லை. வீட்டுக்கு வரவங்க முன்னாடியும் நான் அவமானப்பட்டுல நிற்கிறேன் அப்படின்னு தான் செஞ்ச தப்பெல்லாம் நினச்சி பார்த்து அம்மா சொல்லியும் நான் அவங்க பேச்சை கேட்காததுனால தான் இந்த வாழ்க்கை எனக்கு நிலையாக நிரந்தரமாக இருக்குமோ இருக்காதோ அப்படின்ற பயம் எனக்கு வந்துருச்சுன்னு ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாங்க ரோகிணி. அம்மாவையும் கிருஷையும் போய் பார்த்து கொஞ்சமாவது பேசிட்டு வந்தாதான் நிம்மதியாக இருக்கும் போல. ஆனால் எங்கே போனாலும் விஜயாத்தை எங்கே போகிற, ஏன் இவ்வளோ நேரம் கழிச்சு வரேன்னு ஒவ்வொரு கேள்வியாக கேட்குறாங்க. வீட்டை விட்டு வெளியில் போகவும் பயமாக இருக்குது, இந்த வீட்டில் இருக்கவும் பயமாக இருக்குது, என்ன செய்யனே தெரியலையேன்னு பொய் சொல்லி ஏமாத்தின ரோகிணி இப்படி வசமாக மாட்டிக்கிட்டதால விஜயாவை சமாளிக்க முடியாமல் என்ன செய்யணும் தெரியாமல் நிற்கிறாங்க ரோகிணி.